Hi friends, welcome to Karthik King Motors. இன்றைக்கி நம்ம ஒரு ஜெர்மனி ஜெர்மன் மேக் கார் பார்க்க போகிறோங்க. ரொம்ப எல்லாத்துக்குமே பிடித்தமான காருங்க. கொஞ்சம் வண்டி கிடைக்கிறதே ரேரான வண்டி தாங்க. அந்த வண்டி தாங்க பார்க்க போகிறோங்க. ரெண்டாயிரத்தி இருபது வோல்க்ஸ்வேகன் வென்டோ டிஎஸ்டிங்க, one point five D D S G diesel இன்ஜினுங்க, automatic, Tiruppur registration number, single ஓனர்ஷிப்புங்க. பொதுவாக இன்ஜின் ரூம் வந்து லாஸ்ட்டாக தான் காட்டுவாங்க. இந்த வண்டிக்கு வந்து முதல்லயே இன்ஜின் ரூம் காமிக்கிறாங்க. ஏன்னா அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குங்க. சொல்லப்போனால் ரெண்டாயிரத்தி இருபத்தோட டீசல் வண்டியை நிறுத்திட்டாங்க. அந்த கடைசியாக வந்த வண்டி இந்த வண்டி தாங்க. அதனால தாங்க ரொம்ப ரேரான வண்டின்னு நான் உங்களுக்கு சொன்னேன். ஒரு இன்னொரு முக்கியமான விஷயம், ஃபேன்சி நம்பருங்க. வாங்க முதல்ல இன்ஜின் ரூம் பார்த்துடலாங்க. வண்டியோட இன்ஜின் ரூம் பாருங்க. ஒரு பிராண்ட் நியூ வண்டி ஷோரூம்லேருந்து எப்படி வந்துச்சோ அதே அளவுக்கு இருக்குங்க. இது ஒரு டீசல் வண்டின்னா நம்ம சொல்லவே முடியாதுங்க. இந்த கவரெல்லாம் கழட்டி கட்டுறோம் பாருங்க. உங்களுக்கு வெறும் பத்தாயிரம் கிலோமீட்டரும் கூட இந்த வண்டி ஓடி இருக்காது. அந்த ரேஞ்சில் தான் வண்டி இருக்குதுங்க. உங்களுக்கு இன்ஜின் பாருங்க, ஒரு சின்ன ஆயில் லீக்கேஜ் எதுவுமே இருக்காதுங்க. உங்களுக்கு சூப்பர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டு தாங்க. Local registration number, single ownership வேறங்க. பேட்டரி புது பேட்டரிங்க. வாங்க மற்ற இதில் பார்த்துடலாங்க. ஒரு ஜெர்மன் வண்டி நல்ல குவாலிட்டியாக வேணுங்கிற தைரியமே இந்த வண்டி எடுக்கலாங்க. அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குங்க. நல்ல பவர்ஃபுல்லான ஒயிட் ப்ரொஜெக்ட் எல்இடி லைட் வந்துருங்க. வித் ஆட்டோ கூலிங் இதோட வந்துருங்க. உங்களுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லாகவே இருக்கும். லைட்டிங்கெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா பாடி லைன் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் பெயிண்ட் டச்சப் ஆகாத, பாடி லைன் பார்த்து சிங்கிள் பெயிண்ட் டச்சப் ஆகாத கேரண்டியான காருங்க உங்களுக்கு. இதில் கம்பெனியோட அலாய் வீல் வந்துருங்க உங்களுக்கு. இதில் டயர்ஸ் பார்த்தீங்கன்னா நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸுங்க உங்களுக்கு. நல்ல கண்டிஷனில் இருக்குங்க உங்களுக்கு. எந்த விதமான சின்ன ஒரு டென்ட்டோ ஒரு ஸ்க்ராச்சோ எதுவுமே இருக்காதுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப நல்லாவே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. சிங்கிள் ஓனர்ஷிப் தாங்க. வாங்க வண்டியோட இன்டீரியர்ஸ் எல்லாம் பார்த்துடலாங்க. வண்டியோட இன்டீரியர்ஸ் பாருங்கள், வேறு லெவலில் இருக்குங்க. நல்ல குவாலிட்டியான லெதர் சீட் வந்துருங்க உங்களுக்கு. முன்னாடி பாருங்கள், அந்த கவரும் கூட ஒன்றும் இப்போ ரிமூவ் ஆகலைங்க. அந்த அளவுக்கு ஒரிஜினாலிட்டி ரொம்ப நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. Dual air bag, A B S braking system வந்துருங்க. வோல்க்ஸ்வேகனோட inbuilt touch screen music system வந்துருங்க உங்களுக்கு. ஆட்டோ கிளைமேட்டிக் ஏசியும் வந்துருங்க உங்களுக்கு. இதில் இதாங்க டிஎஸ்டி கியர் பாக்ஸுங்க உங்களுக்கு. ரொம்ப பவர்ஃபுல்லாகவே இருக்குங்க உங்களுக்கு. ஸ்போர்ட்ஸ் மோடு இது எல்லாமே வந்துருங்க உங்களுக்கு. ஸ்டீரிங் மோட்டர் ஆடியோ கண்ட்ரோல் வந்துருங்க. க்ரூஸ் டிரைவும் வந்துருங்க உங்களுக்கு. வாய்ஸ் மெயிலும் வந்துருங்க உங்களுக்கு. ஆட்டோ ஃபோல்டிங் சைட் மிரர்ஸ் எல்லாமே வந்துருங்க. மோட்டரைஸ்டு சைட் மிரர்ஸும் வந்துருங்க உங்களுக்கு. இதில் all power steering, power windows எல்லாமே வந்துருங்க உங்களுக்கு. இதில் வண்டி செகண்ட் ரோ பாருங்கள், உங்களுக்கு நான் ரொம்ப நல்லா தை சப்போர்ட்டோட வந்துருங்க. ஜெர்மன் வண்டி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தை சப்போர்ட் தான் ரொம்ப முக்கியங்க. அதனால் உங்களுக்கு ட்ராவலிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே இருக்குங்க. நல்லா லக்ஸுரியாகவும் இருக்குங்க. ரியர் ஏசியும் வந்துருங்க உங்களுக்கு. இதை பொறுத்த வரைக்குங்க. ரூஃப் எல்லாமே பாருங்க, ரொம்ப பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்குங்க வண்டியே. வண்டியோட ரியர் வியூ பாருங்கள். வோல்க்ஸ்வேகன் வென்டோ டிடிஐ டீசல் இன்ஜினுங்க, ஆட்டோமேட்டிக்குங்க. வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் சென்சாரும் வந்துருங்க. வண்டியோட பூட் ஸ்பேஸ் பாருங்கள். வண்டி கூட வந்து அவங்க யூஸ் பண்ணவே இல்லைங்க. வண்டி கூட வந்து அப்படியே ஒரிஜினாலிட்டி அப்படியே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு நல்லா ஹியூஜாகவே இருக்குங்க. ஸ்டெப்னி பார்த்தீங்கன்னா அன்யூஸ்டுங்க. அந்த கிட்டு டூல்ஸு தொடவே இல்லைங்க அவங்க. இது இப்போ இந்த சைடே ஓப்பன் பண்ணி டிக்கியே அவங்க ஓப்பன் பண்ணல, அப்புறம் இது எங்கே பண்ண போகிறாங்க? அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க.
வண்டியோட அண்டர்சேஸ் பாருங்கள். எந்த விதமான ரஸ்ட்டு எதுவுமே எந்த இடத்துலையுமே இருக்காது. இது லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கூட உங்களுக்கு நல்லாவே கிளியராக காமிக்கிற பார்த்துருங்க. வண்டியோட லெஃப்ட் சைடு வியூ பாருங்கள். இந்த சைடு எந்த விதமான ஸ்க்ராட்ச், டென்ட் எதுவுமே இருக்காதுங்க. ஆல்ரெடி முதல்லயே சொன்ன மாதிரியே தான் எந்த விதமான சிங்கிள் பெயிண்ட் டச் ஆகாத, ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத ஒரு கேரண்டியான காருங்க உங்களுக்கு. இந்த வண்டி கூட வந்து அந்த ஓகே ஸ்டிக்கர் ஃப்ரண்ட்டு விண்ட்ஷீல்டில் வரும் பாருங்க, அது கூட எதுவும் ரிமூவ் ஆகலைங்க. கவர்ஸே எதுவுமே ரிமூவ் ஆகாமல் வச்சுருக்காங்க, அந்தளவுக்கு மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இன்ஜினும் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி காமிச்சிட்டோங்க உங்களுக்கு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா Volkswagen Vento D S G one point five diesel ஆட்டோமேட்டிக்குங்க உங்களுக்கு, செவன் ஸ்பீட் ஆட்டோமேட்டிக்குங்க உங்களுக்கு. Tiruppur registration number, fancy number, single ஓனர்ஷிப்புங்க. வண்டி ஓவராலாக உங்களுக்கு எல்லாமே காமிச்சிட்டுங்க. பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபது மாடல் கூட பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்குது. கியர் பாக்ஸ் எல்லாம், கியர் ஷிஃப்டிங் எல்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஆட்டோமேட்டிக்காக அவ்வளோ ஸ்மூத்தாகவே இருக்குதுங்க. இன்சூரன்ஸ் பார்த்துட்டிங்கன்னா ஜீரோ டெப்ரிசியேஷன் இன்சூரன்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இருக்குது. ஐடிவி வேல்யூ பார்த்தீங்கன்னா பத்து லட்சம் ரூபாய் வரைக்கும் இருக்குங்க. உங்களுக்கு லோன் ஏதாவது தேவைப்படுச்சுன்னா உங்களுக்கு எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் உங்களுக்கு லோன் அவைல் பண்ணி கொடுத்துக்கலாங்க. ஒரு ஜெர்மன் காரு எடுத்தால் தொந்தரவே இருக்கக்கூடாது, சூப்பராக லக்ஸூரியாக ட்ராவல் பண்ணணும், நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வண்டியை தாராளமாக எடுத்துக்கலாம், நம்பி வாங்கலாம். அவ்வளோ கேரண்டியாக இருக்குங்க இந்த வண்டிங்க. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா ஒம்பது லட்சத்தி எண்பத்தி அஞ்சாயிரம் கேட்குறாங்க. இந்த வண்டி பார்க்கணும் கோவை மாவட்டம் சூலூர் வரணுங்க. கால் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். Thank you friends.